Welcome back to live guesser. இது வந்து நம்மளோட ஃபஸ்ட் நோட்டு, யூடியூப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் முதல் நோட்டு. எல்லா ஃபார்முலாவுமே இதில் இருக்கும். எல்லா ட்ரிக்ஸும் என்ன, நான் மெமரி லாஸ் கொஞ்சம் மறந்துடுவேன் அப்படிங்கிறனால எல்லா ட்ரிக்கையும் மெயினாக எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பேஜில் எழுதி வச்சு தான் ஒவ்வொரு நாளும் நான் எடுத்து கொண்டு வர முடியும். இந்த ஃபைல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ two D three D up down இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபைல்லேருந்து எடுக்கிறது. நான் நானாக எந்த நம்பருமே ஃபிக்ஸடு எடுத்து உங்கள் கையில் கொடுக்க போகிறதில்ல. என்ன ஆல்போர்டு வந்தால் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து ட்ரிக்கு. இந்த ஒரு மணி ரிசல்ட்டோட ட்ரிக்கு. கண்டிப்பாக ஒரு மணிக்கு ஜீரோ அல்லது எட்டு hundred percent all board strong நான் கொடுக்குறேன். இப்போ இதிலேருந்து பேர் நம்பர் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு இந்த ஜீரோ எட்டு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குது. அப்போ ஜீரோ எட்டு மேட்ச் பண்ணி என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறப்ப இப்போ இவ்வளோ நம்பர் இருக்குது. ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு வந்தால் தொண்ணூற்றி ரெண்டு வரும், இல்லை டபுள்ஸ் வந்தால் எண்பத்தெட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கும் இந்த இரநூத்தி எட்டும் இந்த சைபர் எண்பத்தி ஒம்போதும் பாக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவ்வளோ நம்பர் நான் எடுத்தாலும் ஏதாவது ரெண்டு நம்பர் தான் நான் ஜூம் பண்ணுவேன், அதுக்கு மேலே இப்போ எடுக்க மாட்டேன். ஆனால் இவ்வளோ ட்ரிக்ஸ் எழுதணும். இந்த நம்பரை நான் எங்கே ஃபிக்ஸட் பண்ணுறேன், இது ஒரு ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கு நான் அவ்வளோ சீக்கிரம் யாரும் காட்ட மாட்டேன், இது மெயினான ட்ரிக்கு. இந்த ட்ரிக்ஸை எழுதிட்டு இது நேற்று ஒரு மணி நைட்டு எட்டு மணி இதை மேட்ச் பண்ணி எடுக்கிறது. என்னென்ன ஆல்போர்டு இப்போ one seven three eight G eight two zero இருக்குல்ல, இப்போ இன்றைக்கி கிழமை நம்பரில் ஜீரோங்கிறது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கிழமை நம்பரே ஜீரோ அஞ்சு நாலு ஒம்பதுக்கு இப்போ ஜீரோ இருக்குன்னு நான் ஜீரோக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். எல்லா ஷோவுமே அதிகபட்சம் கிழமை நம்பருக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு அது கூட யார் வர்றா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். இப்போ ஜீரோ கூட யா இங்கே எழுதணும்ல, அதிகமாக யார் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு இல்லைன்னா ஜீரோ ரெண்டு, ஜீரோ ஏழு இல்லைன்னா ஜீரோ ஒம்பது. ஏன்னா அதுக்கு பவர் அப்படியே வருதா? ஜீரோ ரெண்டுக்கு ஜீரோ ஏழு வந்துருச்சு. அடுத்து ஜீரோ எங்கே இருக்குது? இங்கே இல்லை. ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது இந்த கான்செப்டில் தான் வருது. இல்லை அதையும் தாண்டி வந்துச்சுன்னா இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இதையும் நான் நோட் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா எந்தெந்த நம்பர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ஃபைவ் டபுள் த்ரீங்கிறப்போ ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் போட்டிங்கன்னா அந்த இடத்துல ஆறு அப்படிங்கிற நம்பரும் உள்ளே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்பர்லேயுமே பார்த்தீங்கன்னா சைபரு, ஆமாம் இதை மறந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆறை கோட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அப்போ இந்த சைபர் எண்பத்தி ஆறு இதுக்குள்ளே தான் ஒரு மணி ரிசல்ட்டு டச்சில் இருக்குது. இது ஏபிபிசிசி மாற்றி வரும்.
அதில் இருந்து மேட்ச் பண்ணிக்க, வேறு ஒன்றுமே கிடையாது. எப்படி வந்தால் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டேன். இதிலேருந்து உங்கள் திறமையில் நீங்கள் எடுத்துங்க. நான் இன்னும் நிறைய பார்க்கணும். பார்த்துட்டு ஏகப்பட்ட ட்ரிக்ஸ் இருக்குது, ட்ரிக்ஸுக்கு அளவே இல்லை. அந்த என்ன எனக்கு தேவையான வேணும் வேணும் தேடினேன், அவ்வளோ ட்ரிக்ஸ் என்கிட்ட வந்துருச்சு. அப்போ இந்த ட்ரிக்ஸ்லாம் பார்த்து ஃபைனல் பண்ணி தான் நான் ஏதோ ஒரு ரெண்டு செட்டு கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு நம்பர் தான் லாக் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ அப்படிங்கிறத முன்னாடியே கொடுத்துட்றேன் நான். இந்த மூணு செட்டுக்குள்ளே தான் பேர் நம்பர் வரணும், வேறு எங்கேயும் போகாது. அப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது அறுபத்தி தொண்ணூத்தெட்டு பாக்ஸு, சைபர் ஐம்பத்தொம்போது பாக்ஸு, இரநூத்தி எட்டு பாக்ஸு. அப்போ எட்டு ஜீரோ கன்ஃபார்ம் ஆல் போர்டு. முடிஞ்சால் அடிச்சுக்கோங்க. பாய்.